Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by Eduquest, Eduquest online classes, Eduquest medical coding, Eduquest elearning, Eduquest digital marketing, Eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். எறும்புகள் பிரசாதம் என்று நினைத்து படையெடுத்து வந்தது.
சர்க்கரையை தின்று ஏமாந்தது.
சர்க்கரை. எனவே இலக்கை பெரிதாக திட்டமிடுங்கள். நாம் சிறிய விஷயங்கள் மீது கவனம் செலுத்தாமல் பெரிய விஷயங்கள் மீது மிக கவனமாக கவனம் செலுத்த வேண்டும். இதுக்கு ஒரு சிறிய கதையை சொல்வோம். ஒரு பெரிய ஆறு. தவளை ஆறை கடக்க போகுது. அப்போ தேள் வருது. தவளை, எனக்கு ஒரு உதவி பண்ணு, நான் உன் மேலே ஏறிக்கிறேன், நீ நீந்திக்கிட்டே போய் க அந்த கரையில் என்னை விட்டுரு. அப்போது தவளை சொல்லுது, இல்லை நீ தேள் கொட்டிட்டின்னா விஷம் ஏறிடும், நம்ம ரெண்டு பேருமே தண்ணியில் மூழ்கி செத்துருவோம், அதனால் நான் மட்டும் போகிறேன், நீ எப்படின்னா வா அப்படின்னு சொல்லுது. தேள், எனக்கு தெரியாதா, உன்னை கொட்டினா நீயும் செத்துருவ நானும் செத்துருவேன், அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், நீ தான் எனக்கு உதவி பண்ணுறிய, உன் உதவி பண்ணுறவங்களுக்கு போய் நான் உபத்திரம் பண்ணுவேனா அப்படின்னு சொல்லுது. சரின்ட்டு தவளையும் சரி ரொம்ப நல்ல தேள் தான் இது அப்படின்னு நினச்சிக்கின்னு முதுகில் ஏற்றிக்கிட்டு போகுது. நல்லா பாதி ஆறு தாண்டியாச்சு. தேள் டக்குன்னு கொட்டிடுச்சு. கொட்டின உடனே விஷம் ஏறி தவளை செத்துடுச்சு. அது கூடவே தேளும் செத்து போச்சு. அப்போது இதில் என்ன தான் இருந்தாலும் தேளோட வேலை கொட்டுற வேலை, அது திருந்தவே திருந்தாது. அதோட தன்மை கொட்டுறது தான். இப்படி தான் சில விஷயம், சில மனிதர்கள், நம்ம போடுற இலக்குல இது மாதிரி வரும். அதனால் இந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் மறந்துட்டு நம்ம பெரிய விஷயம், நம்மளோட இலக்கு என்ன, அதை பற்றியே நம்ம யோசிக்கணும். நான் ஒரு பிச்சைக்காரன் உக்காந்துன்னு இருக்கிறான். அப்போது ராஜா வர்றாரு. அவனுக்கு ஒரு காயின் போடுறாரு. போடும்போது அதை பிடி கை பிடிக்க முடியாமல் சாக்கடையில் விழுந்து போகுது. உடனே அவன் கையை விட போகிறான். வேணாண்டா, இந்த வெள்ளி காசு வச்சிக்கோ. வெள்ளி காசையும் வாங்கிட்டு அந்த காயின் உள்ள கையை போடுறான். வேணாம் வேணாம் கையை போடாத, இந்த தங்க காசு வச்சிக்கோ.
தங்க காசையும் வாங்கிக்கின்னு கையை போடுறான் சாக்கடையில். வேணாம் வேணாம், இந்த தங்கம் முடிச்சியே வச்சிக்கோ. மறுபடியும் கையை போடுறான் சாக்கடையில். இளவரசர் இறங்கி கீழே வந்து ராஜா அவர் பக்கத்தில் உக்காந்து, இந்த ராஜ்யத்தில் பா உனக்கு என்னடா வேணும், இந்த ராஜ்யத்தில் பாதியே உனக்கு தரேன், நாளைலேருந்து நீ இந்த பாதி ராஜாவாயிரு, ஆனால் சாக்கடையில் மட்டும் கையை விடாதன்றார். சரின்ட்டு நான் ராஜாவாயிட்டா இந்த சாக்கடை என் பகுதியில் தான் வரணும், வருமா அப்படின்னு கேட்குறான் அந்த பிச்சைக்காரன். அதில் சிலரை வந்து நம்ம விட்டுடணும், ஏன்னா திருத்த முடியாது, அவன் பின்னாடியே நம்ம போயின்னு இருக்கக்கூடாது. நம்ம இலக்கு என்ன, அதை நோக்கி நம்ம பயணம் போகும்போது நம்ம வெற்றி நிச்சயம். காஞ்சி சங்கரா மடத்தில் சாமிக்கு பிரசாதம் பண்ணுறாங்க, லட்டு பிரசாதம் பண்ணும்போது ஏகப்பட்ட எறும்பு ஓடியாருதுங்க லட்டை சாப்பிட்றதுக்கு. உடனே போயிட்டு கேட்குறாங்க, இது மாதிரி ஐயா எறும்புங்க நிறைய வருது, லட்டு பிடிக்க முடியல. அவர் உடனே சொல்கிறார், சர்க்கரை ஃபுல்லாக தூவி விடுங்க ஒரு மூணு அடி தள்ளி. வந்த எறும்பெல்லாம் சர்க்கரையை சாப்பிட்டுது. இவங்க பிரசாதத்தை பண்ணி கடவுளுக்கு கொடுத்தாங்க. அது மாதிரி சின்ன விஷயத்தை மறந்துட்டு நம் இலக்கை அடைவோம்.